Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த இந்த பெஞ்சல் புயல் நிவாரணத்தை வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று விவசாயிகளுக்கு ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி எண்பது கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்களை சார்ந்த விவசாயிகள் வந்து இதன் மூலமாக வந்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் ஒரு குழப்பம் குழப்பம் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பன்னிரெண்டு மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து அந்த ஜிஓவில் வந்து என்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ மீதி இருக்க அந்த ஆறு மாவட்டங்கள் வந்து என்னன்னு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுன்னு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பதினெட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு நிதி வரவு வைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நிவாரண நிதியால் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என இந்த அறிவிப்பு மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் எனவும், இந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட நீண்ட கால பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நெற்பயிர் பாசன வசதி பெற்ற பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் பதினேழாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இதை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த government அறிக்கையில் பன்னிரெண்டு மாவட்டங்களை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், செங்கல்பட்டு, தருமபுரி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், ராணிப்பேட்டை ஆகிய இந்த பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பெஞ்சல் புயல் நிவாரணமானது கன்ஃபார்ம்டாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மீதி இருக்க ஒரு சில மாவட்டங்கள் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லாமல் விட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து குழப்பமே வந்து அதுதான். ஸோ எங்கள் மாவட்டங்களுக்கும் வருமா வராதான்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான ஒரு மாவட்டம், விடுபட்ட மாவட்டம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ அதை வந்து இவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்புலையும் வந்து அவங்க அறிவிக்கலை. ஸோ இதை பற்றின லேட் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூடிய விரைவில் வந்து அவங்க சொல்லுவாங்க.
ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். எதுவுமே வந்து கன்ஃபார்ம் ஆகாத நியூஸ் தான் அதுவும் வந்து. ஸோ கிட்டத்தட்ட இந்த லிஸ்ட்டில் இருக்க பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நிவாரணமானது இந்த பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வர வைக்கப்படும். ஸோ இது லிஸ்ட்டில் இல்லாத ஒரு ஆறு மாவட்டங்களை வந்து நானே வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து அதில் பாதித்த ஒரு மாவட்டம் தான். ஸோ இது வந்து பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த அறிவிக்கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து மென்ஷன் பண்ணல. கிட்டத்தட்ட திருவண்ணாமலை, சென்னை, திருச்சி, மதுரை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்கள் வந்து இதில் வந்து இடம் பெறலை. ஸோ இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வரும்போது கண்டிப்பாக மறுபடியும் நான் வந்து தெரிவிக்கிறேன். ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா government பாஸ் பண்ண ஜியோலையும் சரி, அதிகபட்சமாக அனைத்து நியூஸ் சேனல்லையும் வந்து சரி, இந்த மாவட்டங்களை வந்து அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லலை. கிட்டத்தட்ட நம்ம முன்னாடி சொன்ன இந்த பன்னெண்டு மாவட்டங்களை மட்டும்தான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இதை பற்றின விரிவான தகவல் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் சேனலில் ஷேர் பண்ணுறேன். மேலும் பதினெட்டு மாவட்டங்களில் பாதிப்புக்குள்ளான மூன்று புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு மொத்தமாக அஞ்சு லட்சத்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று விவசாயிகள் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பயனடையும் வகையில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி எண்பது கோடி ரூபாய் நிவாரணம் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் உத்தரவிடப்பட்டு அதற்கான அரசாணையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த நிவாரணத் தொகையானது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஓரிரு நாட்களில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான நடவடிக்கை வந்து வேகமாக வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சீக்கிரமாகவே நம்ம வந்து இந்த நிவாரணத் தொகை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் அந்த ஆறு மாவட்டங்களுக்கான அறிவிப்பு வந்து கிடைக்கும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். அதுவரை தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.